ஃப்ரெண்ட்ஸ் காலை வணக்கம் வார தொடக்கமான முதல் நாளே பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பத்தாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நாநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்று மூன்றாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க இன்றைக்கி வெள்ளியின் விலை பார்த்திங்கன்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்